Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் திருபுவனம் இளைஞர் அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து மனித உரிமை செயற்பாட்டாளர் சமூக ஆர்வலர் திரு எவிடன்ஸ் கதிர் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
ஆஹ் இந்த அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் ஆஹ் தகவல்கள் என்னவாக இருக்கு? இதை பார்க்கும் போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குதே. ஆஹ் என்னென்ன முதல்ல தகவல்கள், அதற்கு அடுத்து ஸ்பெஷல் டீமை பத்தி நம்ம பேசலாம்.
ஆஹ் மொத்தம் இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து இரண்டு மருத்துவர்கள் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க மேடம். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நடந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்தமாக இந்த போஸ்ட்மார்ட்டம் டைம் பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு முப்பதுக்கு ஆரம்பிச்சு ஒன்பதே கால் வரை அது நைட் பண்ணியிருக்காங்க அவங்க. அது பார்க்கும்போது அந்த அறிக்கை நேற்று மாலை எனக்கு அது கிடைச்சது. ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு இடங்களை வந்து அவங்க மையப்படுத்தியிருக்காங்க. காயங்கள் இருக்குன்றதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனா நாற்பத்தி நாலு லிஸ்ட் அவுட் நம்ம பார்த்தாலும் கூட நாற்பத்தி நாலு காயங்கள் இல்லை. அந்த லிஸ்ட்லேயே வந்து பல இடங்கள்ல மல்டிபிள் இன்ஜுரிஸ் இருக்குன்ற மாதிரி தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த லிஸ்ட்ல ஐட்டம் நம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பல தாக்குதல்கள் அதே இடத்துல நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நாற்பத்தி நாலாவது ஐட்டத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஆறு இன்ஜுரிஸ் இருக்குன்றதை அதை மென்ஷன் பண்றாங்க. அநேகமா அது வந்து அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது இன்ஜுரிஸ் உள்ள இருக்கு. காயங்கள் வந்து நாற்பத்தி நாலு இல்ல, இந்த ரிப்போர்ட்டை படிக்கும்போது அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது காயங்கள் இருக்கு. இந்த காயம், ஆமா, இந்த உள்ள இருக்கிற காயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னாக்க நிறைய நேரங்கள்ல வந்து உள்ள சதை கிழிக்கப்பட்டு கன்றி போய் இருக்கு.
வெளிப்படை காயங்களே சொல்றீங்க.
ரத்தம் வந்து ஓட்டமே இல்லை. இந்த மரணத்துக்கான காரணம் என்னன்னா, இப்ப ஆறு லிட்டர் உடம்புல பிளட் இருக்கு அப்படின்னாக்க அடிச்சு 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 உள்ள வந்து ரத்தம் உறைஞ்சு போய் ரத்த ஓட்டமே நின்று போச்சுன்றாங்க. இந்த இந்த கொடூரமான காயங்கள் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த தம்பி வந்து ஒன்னு ஒன்றரை மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் மாசம் அவர் ஒப்படைக்கப்படுறாரு. அந்த ஸ்பெஷல் டீம் வாங்கிட்டு போறாங்க அவரை. எங்க இந்த திருபுவனம் ஸ்டேஷன்ல இருந்து அவரை கூப்பிட்டு போயிட்டு அந்த வேன் நீங்க ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ஒரு டெம்போ வேனுக்குள்ள வச்சுதான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேல நடந்திருக்கு. அவங்க அந்த ரிப்போர்ட்ல அவங்க மென்ஷன் பண்றாங்க, இந்த பாடி வந்து கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இறந்து போயிருக்கலாம் அப்படின்றத அவங்க அந்த இது ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்ல அவங்க அழகா மென்ஷன் பண்றாங்க. பார்க்கும்போது உடம்பு முழுவதும் காயங்கள், உடம்பு முழுவதும் காயம், தலை, காது, முகம், அதுக்கப்புறம் நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, இரண்டு புஜம், தோள்பட்டை, முதுகு, விலா எலும்பு, கால் பின்னு உடம்பு முழுவதும் அந்த காயங்கள் இருந்திருக்கு. அதாவது உள்ள எடுத்து பார்க்கும்போது அந்த கிழிச்சு அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்கல்ல, அதுல வந்து பார்க்கும்போது பத்துல இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்குலாம் அந்த காயங்களுடைய தன்மை இருந்திருக்கு. ஒரே இடத்துல கடுமையா அடிச்சிருக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்ல வராங்க. இது வந்து என்னன்னா, அந்த உடம்பு இருபத்தி ஒன்பது வயசு ஒரு இளைஞனுடைய உடம்பு எவ்வளவு காயங்களை தாங்குன்றதை நம்ம கணக்கெடுத்து பார்க்க முடியும். அந்த அந்த இப்ப நீங்க அடிச்சிருக்காங்க அப்படின்ற இடம் இருக்க பாருங்க, ஒரு அடி காயம் போடுறாங்கல்ல, அந்த காயம் மட்டுமே அங்க ரெக்கார்ட் ஆகாது. அந்த காயத்தின் விளைவாக, அந்த தாக்குதலின் விளைவாக ஏற்பட்ட அந்த காயம் தான் கணக்கெடுத்துக்குவாங்க. ஒரு அஞ்சு அடி அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு இடம் பாதிப்பு, அந்த ஒரு அந்த அஞ்சு அடி அடிச்சு கணக்கு வராது, அந்த பாதிப்பு தான் வந்து கணக்கு வரும். அப்படி பார்க்கும்போது அந்த உடம்பு மீது கடுமையான தாக்குதல், அவ்வளோ சித்திரவதை. அதுல அதுல என்ன பயன்படுத்துறாங்கன்னா ஒரு ஆயுதங்களை கொண்டுதான் அவங்க அடிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ ரத்த ஓட்டமே இல்லை, சிகரெட்டால சூடு வைக்கப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, ஆனா அவங்க கன்க்ளூஷன்ல வந்து இது இதுதான் காரணம்னு சொல்ல விட சொல்ல வரல. ரசாயன டெஸ்டுக்கு பிறகு அதனுடைய முடிவு சொல்லப்படுன்ற மாதிரி இந்த அவங்களுடைய கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது இது கணிப்பை சொல்லலாம், இது ஒன்றும் மறைக்கிற விஷயம் இல்லை. அடிச்சு சிதைச்சு கொன்றிருக்கிறாங்க, உள்ள ரத்த ஓட்டம் போயிடுச்சு, பல காயங்கள் இருக்கு, அவன் செத்து போயிட்டாருன்றதுதான் இது உண்மை. இது வந்து இதுல என்ன இனிமேல் கணிக்கிறதுன்னு தெரியல. ஆனா இப்ப நீங்க வந்து அந்த தம்பி வந்து இருபத்தி ஏழாம் தேதி கைது பண்ணப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு மணி வாக்குல அவருடைய சட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, அடிச்ச அடியில ரத்தம் தோய்ந்த சட்டை. அந்த சட்டையை கழட்டிட்டு தான் அந்த Ajithkumar தம்பி பயன்படுத்தின டிஷர்ட் எடுத்து அவன் மாட்டிருக்கிறாங்க. அவன் அப்ப அந்த சட்டத்தை அந்த ஏன் இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இப்ப இவன் டிஷர்ட்டை மாத்து கழட்டி இவனை மாத்தினாக்க ஒண்ணு இவனும் வந்து சட்டை இல்லாம தான் நிப்பான்.
ம்.
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க போலீஸ், உனக்கு வேற ஒரு சட்டை வாங்கி தரேன், உன் அண்ணனுக்கு வந்து உன் டிஷர்ட்டை கழட்டி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அது என்ன காரணம்னா, இந்த கோவிலுக்கு கூட்டு வருகிற போது காயங்கள் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அங்கவே என்ன பண்றாங்கன்னா, அந்த தோப்புலியே, அதாவது இந்த இந்த டார்ச்சர் எங்க ரெண்டு ரெண்டு இடங்கள்ல வந்து பாயிண்ட் அவுட் பண்ற இடம் ரெண்டு இடம். ஒரு இடம் என்னன்னாக்கா, ஒண்ணு அந்த திருபுவனத்திலிருந்து மானாமதுரை போற அந்த ரூட்ல இருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தோப்பு இருக்கு ரைட் சைடு. அந்த தோப்புக்கும் போயிருந்தேன் ஸ்பாட்டுக்கு. அங்க இருக்க ஒரு கம்மாய்கர் இருக்கு, அந்த கம்மாய்கர் ஒரு இடம் ஸ்பாட். ரெண்டாவது வந்து இந்த மடப்புரம் கோயில் உள்ள பின்புறம் அடிக்கிறது, அதான் வீடியோ வெளியில ஆனது. மற்ற தாக்குதல் எல்லாமே வந்து என்ன எங்க இருக்குன்னா, அவன் எங்கெங்க கூட்டு போய் அடிச்சாங்கன்றது நிறைய இடங்கள் இருக்கு. வண்டி வந்து நிறைய டிராவல் ஆகிட்டே இருந்திருக்கு. சோ அந்த சட்டை வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த சட்டையை வந்து பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கு ஒன்று. ரெண்டு, ஆஹ் இதுல வந்து அந்த இதை படிச்சு பார்த்துட்டு ரெண்டு மூணு எக்ஸ்பர்ட் கிட்ட இன்னைக்கு நான் கேட்டேன், இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு பத்தொன்பது இருபது தொழில் மல்டி இன்ஜுரிஸ் இருக்குன்றாங்க அந்த லிஸ்ட்ல. அப்ப சொல்றாங்க, இதை அடிச்ச இந்த ஆட்கள் வந்து ஒரு சாதாரண மனிதரா இருக்க முடியாது, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோயாளியா இருப்பான், இல்ல கொடூர ஒரு சைக்கோபேத் தான் இந்த மாதிரியான வன்முறை ஈடுபட முடியுன்றாங்க. அப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு விசாரணை மையம் ஒரு இல்லீகலாக ஒரு கேஸ் வந்து ஒரு காவல் நிலையத்துல ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, இல்லீகலா வந்து ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்றாங்க, அவனை வந்து ஒரு வண்டியில கூட்டு போக முடியுது, அந்த வண்டியை ஏற்பாடு பண்ணி செய்ய சொன்னது எஸ்பி டிஎஸ்பி எல்லாரும் ஒரு அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. கூப்பிட்டு போய் அடிச்சு அந்த பையனை கொலை பண்ணிட்டாங்க. ரொம்ப தெளிவாக அதுல இருக்கு. அப்ப அதுல வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவன் சில நேரங்கள்ல இந்த இது வந்து அடிக்கும் போது அந்த ஷாக்கிங் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு முறை அடிக்கும் போது அந்த ஷாக்கிங், அந்த ஷாக்கினுடைய விளைவு இந்த ரிப்போர்ட்ல தெரியுதுன்றாங்க. அந்த வலியினுடைய ஷாக்கிங்குடைய விளைவு வந்து ரிப்போர்ட்ல தெரியுதுன்றாங்க. அவன் வந்து அந்த தம்பி வந்து நாக்கையும் கடிச்சிருக்கிறான். அந்த அது அது அதெல்லாம் என்னன்னாக்க, இது இந்த தாக்குதல் அந்த உடம்புல வாங்கின அந்த அடி வந்து தன்னை அறியாமலேயே அந்த நாக்கை கடிக்கிற விஷயங்களா இருந்திருக்கு. சிகரெட் வந்து தழும்பு இருக்கிறதுன்றதையும் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. எப்பவுமே நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் இது பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாடியை கழுவிடுவாங்க. கழுவிட்டு தான் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அப்ப அந்த பாடியை கழுவிட்டு தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணும்போது இது நடந்திருக்கு. ஒன்று. இரண்டு வந்து இது ஒரு லைட் வச்சுதான் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பாங்க. என்னைக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் வந்து பகல்ல தான் பண்ணணும்னுவாங்க. அந்த பகல் நேரத்துலதான் வந்து அந்த சூரிய ஒளி வெப்பமும் இங்க இருக்கக்கூடிய லைட்டிங் இருக்கிற வெப்பமும் சேர்ந்து அந்த இன்ஜுரிஸ் நல்லா தெரியுன்றதுக்காக தான் பண்ணுவாங்க. ஒருவேளை இரவு ஆறு மணிக்கு மேல ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்க அது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும். ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்கணும், டீன் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கணும். அப்ப இதுல இதுல ஏதோ ஒரு முக்கியமாக யாரோ அந்த பர்மிஷன் வாங்கி தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது இரவு நேரம். அவன் இறந்தது வந்து எப்போ வேணா இருந்திருக்கலாம். அவங்க டிக்ளேர் பண்ணது அந்த டைம் தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த அந்த உடம்புனுடைய அந்த அந்த உடம்பு என்ன சொல்லுது அப்படின்னா, Ajithkumar மரணத்துக்கு பிறகு செத்த பிறகும் அவன் என்ன சொல்லியிருக்கானா, சாட்சியா என்ன சொல்றானா, என் உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய காயங்கள் தமிழக நாடு போலீசாருடைய கோரமுகத்தினுடைய வெளிப்பாடுன்றதை அவன் காட்டியிருக்கான். இந்த டெட் பாடி அதான் சொல்லுது, செய்தி நமக்கு சொல்றது. தமிழ்நாடுடைய போலீசாருடைய மனநிலையை, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொடூர புத்தியை என் உடல் முழு என் உடம்பு முழுவதுமாக நீங்கள் சாட்சியா எடுத்துங்க, சாட்சியமா எடுத்துங்கன்னு சொல்லி தமிழ் சமூகத்துக்கும் இந்திய சமூகத்துக்கும் அவன் வந்து என்ன பண்ணிட்டான், செத்து போயிட்டு அடையாளமா கொடுத்து போயிட்டான். ஒன்று. ரெண்டு, இந்த படுகொலை வந்து எங்க நடந்துச்சுன்னா கோவில்ல, கோவிலில் நடந்த காவல் படுகொலை. இந்த கோவில் என்ற மேட்டரே நம்ம வந்து எங்கேயுமே ஹைலைட் பண்ணல.
ரெண்டு பேர் காப்பாத்துவான்னுவாங்க, ஒண்ணு சாமி காப்பாத்தணும், இன்னொரு காவல்துறை தான் அந்த சமுதாயத்தை காப்பாற்றணுன்றார். காப்பாற்றக்கூடிய இரண்டு காப்பாத்துன்னு நம்பக்கூடிய ஒரு கோவிலும் ஒரு கடவுளும், சமூகத்தை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய போலீசாரும் சேர்ந்து இரண்டு ரெண்டு பேருக்குமே இருக்கிறது. இது என்ன கொடுமைனா, அவன் கோவில் காவலாளி, இரண்டு காவலும், ஒண்ணு வந்து சாமியா இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாற்ற நினைக்கக்கூடிய அந்த காவல் தெய்வமா இருக்கக்கூடிய அந்த சாமி முன்னாடி தமிழ்நாடு காவல்துறை அடிச்சு கொள்ளுது, கொல்லவும் ஒரு காவலாளி. அதுல கூட ரகுபதி சொல்றாரு, திமுகவுடைய ரகுபதி சொல்றாரு, இதை வந்து காவல் நிலைய டெத்துன்னு சொல்லக்கூடாது, சாத்தான் குளம் எதுவும் ஒன்றும் சொல்லக்கூடாது. என்ன சொல்ல வராரு? அங்க ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, ஒரு பேர் செத்து ஒரு பேர் தான் சொல்ல வராரா? அதுலயும் ஐந்து போலீசார் தான் குற்றவாளி கைது பண்ணப்பட்டாங்க, இதுலயும் அஞ்சு போலீஸ். இது காவல் காவல் நிலைய கொலை என்பது என்னன்னா இவங்களுக்கு புரிய மாட்டேது. காவல் நிலைய கொலை என்பது காவல் நிலையத்துல நடக்கிறது மட்டும் காவல் நிலைய கொலை இல்லை. காவலர்கள் கஸ்டடியில இருக்கும்போது நடந்தா அது காவல் கொலை, அதுதான் டிஃபைன். அது போலீஸ் ஸ்டேஷன்ல கிடையாது. அவன் வந்து எங்கேயாவது அடிச்சு அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கைதி இருந்தாருன்னா அவர் கொல்லப்பட்டாருன்னா அது காவல் கொலை. அது காவல் நிலையத்துல இருந்தாதான் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஒரு ஸ்டேட்டு, ஒரு ஒரு அரசினுடைய அதிகாரிகள் கோவில்ல வச்சு இந்த கொலையை வந்து பண்ணிருக்கிறாங்க. அது கொடூரமான கொலை. ரெண்டு பேர் வந்து அதனுடைய மருத்துவர்கள், ஒரு பெண் மருத்துவர், ஆண் மருத்துவர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நே நேற்று மாலை அந்த ரிப்போர்ட் எனக்கு கிடைச்சது. படிச்சு பார்த்துக்கும் போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. எனக்கெல்லாம் ஒரு மாதிரி தூக்கம் இல்லை. ஏன்னா உண்மையாலுமே அது மொழிபெயர் தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டாக்க தமிழ் சமூகத்துல எல்லாருமே அதிர்ச்சி அடைவாங்க. இவ்வளவு பெரிய ஒரு காயத்தை வந்து எப்பவுமே அந்த காயத்துல வந்து என்ன இருக்குன்னா, இப்படி கிழிக்கப்பட்டிருக்கு, இத்தனை சென்டிமீட்டர்ல கிழிக்கப்பட்டிருக்கு, இந்த பகுதியில காயம், இந்த பகுதியில கன்றி காயம், கன்றி போன காயம், இல்லாட்டினா ரத்தம் உறைஞ்சிருந்தது, இது முறிவு ஏற்பட்டது, இப்படின்னு தான் இருக்கும். அது அந்த டேமேஜும் அதனுடைய தோரணமும் இருக்கும். என்ன மாதிரியான ஆயுதங்களை கொண்டு பயன்படுத்தி அடிச்சிருப்பாங்கன்ற அசம்ஷனே அதுல மென்ஷன் பண்ணுவாங்க ரிப்போர்ட்ல, நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். இதை படிக்கும் போதே அவனுக்கு என்ன நடந்திருக்குன்றது நமக்கு தெரியுது. ஏன்னா ஒரு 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 இது வந்து பெரிய அவன் என்ன காக்னபிள் அஃபென்ஸ்ல அங்க ஈடுபட்டான், இல்ல அவன் வந்து ஒரு பெரிய ஹீனஸ் கிரைம்ல ஈடுபட்டான், அவளை யார் யாரா இருந்தாலும் அடிக்கக்கூடாதுன்னு சட்டத்துல சொல்லுது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டில குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை அவருக்கு எதிராக சாட்சியம் அளிக்க வற்புறுத்தக்கூடாது ரொம்ப அழகா சொல்லுது. இப்ப நான் என் மேல குற்றம் இருக்குன்னா நீ தான் செஞ்ச என்னை வற்புறுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அதை வந்து நீ கண்டுபிடிக்கணும், தகுந்த ஆதாரங்கள், சாட்சிகள், அதுக்கப்புறம் மெடிக்கல் எவிடன்ஸ், அதுக்கப்புறம் நீங்க சம்பவ இடத்தை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றது, அதுலதான் வந்து ஒரு புலன் விசாரணை அதிகாரி இருக்கிறாரு. அதுதான் அதுதான் வந்து ஐஓடைய தன்மை. இது வந்து என்னன்னா கூலிப்படை மாதிரி ஒரு குரூப்பை அனுப்பி அவனுங்க வந்து அடிச்சு கொலை பண்ணுவானுங்க. இதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு போலீஸ்கார் இது வந்து எப்படிங்க இது வந்து நம்ம மனசாட்சி இது எப்படி இப்ப எடுத்துக்க முடியும் தெரியல எனக்கு. ஒரு வார்த்தை சொல்றாரு, சாரின்றாரு, அது அது அவர் ஒரு சாதாரணமா இருக்காரு, அந்த வார்த்தை கூட ரொம்ப இதா இல்லை. ஒரு சிஸ்டம், உங்க சிஸ்டம் எவ்வளவு கோரமா இருந்திருக்குன்றத உணர்ந்தாரான்னு தெரியல எனக்கு.
இப்போ அந்த டீமுக்கு தலைமை தாங்கினது ஹெட் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை சேர்ந்து பல பேர் சேர்ந்து பல மணி நேரம், அந்த அஞ்சு பேரா பல மணி நேரம் கும்பலா சேர்ந்து தாக்கிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் இந்த போஸ்ட்மார்ட்டம்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது என்ன? ஏன்னா இந்த விவகாரம் நடந்த பிறகு இரண்டு நாட்களுக்கு முன்பு நீங்க ஏடிஜிபியும் சரி டிஜிபியும் மற்ற காவலர்களுக்கு போட்ட உத்தரவுகள் நம்ம பார்த்தோம். அதுல அந்த ஸ்பெஷல் டீமை கலைச்சிடுங்க அப்படிங்கிறாங்க.
சி ஆக்சுவலா நம்ம வந்து முந்தைய நாள் களத்துக்கு போன அன்னைக்கு ஈவினிங்கே நான் அதை எழுதிட்டேன். இவங்க மறுநாள் தான் அதை வந்து கலைக்கணும்னு சொன்னாங்க. இந்த டீமை கலைக்கணுன்றதை நான் என்னுடைய அறிக்கையிலேயே அதை மென்ஷன் பண்ணேன். நான் ஃபர்ஸ்ட் டே போகும்போது சிபிஐ என்கொயரி பண்ணணும், அரசு வேலை கொடுக்கணும், ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கணும், அந்த சம்பந்தப்பட்ட போலீசாரிடம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தலா வசூல் பண்ணி அந்த தொகையும் இந்த குடும்பத்தினர் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பரிந்துரை. அதுல ஒரு பரிந்துரை என்னுடைய அறிக்கையில இருக்கு, ஸ்பெஷல் டீமை வந்து கலைச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இது ஸ்பெஷல் டீம்ன்றது அங்கீகரிக்கப்படாத குழுன்னு படைன்னு சொல்றாரு. யாரு? டிஜிபி. இத இது வந்து அங்கீகரிக்கப்படாத படையில, இது சட்டவிரோத படைங்க. இது ஒரு குழுவுல வந்து லோக்கல்ல வந்து ஒரு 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 வாடகை வண்டியை எடுத்துக்கிட்டு இந்த ரவுடிகள் வந்து வரி வசூல் பண்ணும்போது எளிய மக்களை வந்து பணம் கேட்டு மிரட்டி தனக்கு பிரச்சனை பண்றவனை வந்து வண்டிக்குள்ள கடத்திட்டு போய், இது கடத்தலுங்க, அது கிட்னாப்பிங்க. கிட்னாப்பிங் கடத்திட்டு போய் அடிச்சு சித்திரவதை பண்ணி அதை ஒருத்தன் லுங்கி கட்டி இருந்திருக்கான், ஒருத்தன் டிஷர்ட் போட்டு இருந்திருக்கான். நைட் எல்லாம் வந்து அவனுங்க வந்து இப்படியே வச்சு அவனை வச்சு அடிக்கிறது. பாத்தீங்கன்னா இவனுங்க பிஹேவியரே, இந்த போலீசாருடைய பிஹேவியரே வந்து என்ன சொல்றேன்னா ஒரு ரவுடி பிஹேவியர்னு சொல்றேன் நான். ஒரு ரவுடி பிஹேவியர் இது. உனக்கு உனக்கு அறிவு இல்ல, புலன் விசாரணை கண்டுபிடிக்க திறமை இல்ல. அந்த புகார் கொடுத்தாங்களே அந்த அம்மையாருடைய புகார் உண்மைத்தன்மை இருக்கான்றது ரெண்டு எஃப்ஐஆரை பார்த்தாலே தெரியும் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும். அந்த அம்மா கொடுத்த அதை நான் ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய பேர் விளக்கிட்டேன். இரண்டு முன்னூத்தி ரெண்டு முன்னூத்தி மூணு எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தாலே தெரியும் இதெல்லாம் ஃபேக் என்று தெரியும். இந்த கேஸை பொறுத்தவரை என்னன்னாக்கா கொலையாளிகள் இருக்கான் பாருங்க, இந்த அஞ்சு போலீஸ், அவன் தான் புகார்தாரரா இருக்கான். அதான் இந்த கொடுமை.
இவன் இவன் தப்பிச்சு ஓடி போய் இறந்து போயினான்னு சொல்லிட்டு அஜித்குமாருக்கு எதிராக கொடுத்த இதோட புகார்தாரர் வந்து அந்த அஞ்சு போலீஸ்ல ஒருத்தவன், இந்த நாலு பேர் விட்னஸ் எஃப்ஐஆர் அடிப்படையில இன்னைக்கு அவங்க வந்து கொலையாளின்னு கண்டுபிடிக்கப்பட்டு சிறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது வேற விஷயம். இந்த படைன்றது என்னங்க, நீங்க ஒரு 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 மிகப்பெரிய மாஃபியாவை பிடிக்கிறதுக்கு இல்ல ஒரு ஒரு கொள்ளையை கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து பரவலாக வெவ்வேறு இடத்துல அந்த குற்றவாளியை தப்பிச்சு போயிருப்பான்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதற்கென்று சிறப்பு படையை உருவாக்குவாங்க, தனிப்படை அமைப்பாங்க. நான்கு நான்கு பேர் கொண்ட தனிப்படை அப்படின்னா ஒவ்வொரு படையும் இந்தந்த ஏரியாவுக்கு போ, இங்க எங்க சந்தேகம் இருக்கு, அந்த குற்றவாளி இங்கெல்லாம் போயிருப்பானா, அந்த அதுக்குதான் நாலு படை அஞ்சு படை அமைப்போம் ஆறு படை அமைப்போம்னா ஒவ்வொரு படையில நாலு பேர் அஞ்சு பேர் போய் இவங்க விசாரணை பண்ண போவாங்க. இதுதான் தனிப்படைன்றது. இது என்ன படை? இது எங்க இருக்கு? எல்லா நகரங்கள்லயும் இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நகராட்சிகள்லையும் பேரூராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் இந்த மாதிரி, நான் ரொம்ப இப்படி டேரக்டாவே சொல்றேன், ஒரு ரவுடிகள் மாதிரி, ரவுடிகள் தான் அவங்க, ஒரு அன்யூனிஃபார்ம்ல ஒரு வண்டிக்குள்ள ஏறி நின்றுட்டு அவனுங்களை பார்த்தா எப்படி, இன்னும் நான் வர்ணனையோட சொல்றேன், அது ரொம்ப கேவலமா சொல்றேன், அவங்க முகத்தை பார்த்தா இப்படிதான் இருக்கும். எப்படி இருக்கும்னா, காலையில ஒரு கோட்டரை குடிச்சிட்டு மதியம் ஒரு கோட்டரை குடிச்சு நைட்ல எரிஞ்சிட்டு வருவாங்க பாருங்க, அதே மாதிரிதான் இருப்பானுங்க. இந்த தோற்றம்லாம் இவனுக்கு போறதே இப்படி லத்தி எடுத்துட்டு வர்றது, யாராவது ஒருத்தர் மூலம் அப்படி அடிக்கிறது, இந்த பிஹேவியர் இருக்கு பாருங்க.
இவங்க எல்லாம் காவல்துறை தானே, காவல்துறை இவங்க ப்ராப்பரா செலக்ட் ஆகி வந்தவங்க தானே.
பிஜேபிக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம், இதோட அயோக்கியத்தனம் வேற எதுவுமே இருக்காதுங்க. ஐஜி இருக்கிறாங்க, டிஐஜி இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு சரகத்தை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு எல்லாம் அவர் மட்டுமே கிடையாது, ஒவ்வொரு சரகத்துக்கும் ஐஜி இருக்காங்க. அந்த ஐஜிக்குள்ள ரெண்டு மூணு டிஐஜி இருக்காங்க. அந்த டிஐஜி கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த எஸ்பி இருக்கிறாரு, கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் தெரியாதா? அப்ப இந்த படை வந்து இப்படி இப்ப கலைக்கப்படும். ஏன் இது இத ஃபர்ஸ்ட் டே நான் சொல்றேன், இந்த படை தாங்க காரணம். இப்படி ஒரு படையை லீகலா இல்லை, இது கலைக்கப்படணும். நீ நீ ஏன் யூனிஃபார்ம் போட மாட்டற? D K pass west West Bengal என்கிற வழக்குல இப்ப மட்டும் கிடையாது, வேங்க வயல்ல அப்படி நடந்துச்சுங்க. வேங்க வயல் இன்சிடென்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிறப்பு படையை உருவாக்குறாங்க. அந்த சிறப்பு படை இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா, டி ஷர்ட் போட்டுட்டு தான் உட்கார்ந்து இருந்தார், அப்படி மாதிரி உட்கார்ந்து இருந்தார். நான் ஸ்டேஷன்ல கேட்க போய் பசங்க அப்படியே மிரட்டுறாரு, நீ நீங்க யாருன்னு கேட்ட போய் ஸ்டேஷன்ல நீங்க யாரு, நான் இன்ஸ்பெக்டர், எங்க யூனிஃபார்ம் அப்படின்னு கேட்கும் போது எங்க டீம் வந்து கேமரா எடுக்கும்போது ஓடி போய் பாத்ரூம் ஒளிஞ்சுக்கிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், இது என்ன பழக்கங்க இது? நீ வந்து எல்லா இடங்களையும் இப்படி ஒரு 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 குழுவை வச்சுக்கிட்டு ரவுடிகள் மாதிரி வச்சுக்கிட்டு பொதுமக்களை அச்சுறுத்துறது. ஆயிரத்தி அறுநூறு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ரெண்டாயிரம் பேர் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இருக்காங்க, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸ் இருக்கிறாங்க.
நிறைய சிக்கல் இருக்கு. நாலரை லட்சம் வழக்கு இன்னைக்கு ஹீனஸ் கிரைம்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், காக்னிசபிள் அஃபென்ஸ் இருக்கு. இப்போ இன்டர்நேஷனல் லெவலே சொல்றாங்க, ஒரு போலீஸ் விசாரணை அதிகாரிக்கு இரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு கேஸ் தான் விசாரணை பண்ண முடியுன்றாங்க. ஆனா தமிழ்நாடு போலீஸ் வந்து இருநூத்தி நாற்பத்தஞ்சு கேஸ் எடுத்து நடத்துறான். அதனால அவனால புலன் விசாரணை குவாலிட்டியா இல்லை. அதனால என்ன பண்றது, ஷார்ட்கட் மெத்தட் எடுத்து அடிக்கிறது. Law and order law and order கண்ட்ரோல்ல கொண்டு வாங்கன்னா இந்த மாதிரி கூலிப்படையை அனுப்பி பிரைவேட்ல வேன் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லயும் ஒரு லாட்ஜ் இருக்கும் போலீஸ்க்குன்னு. இந்த போலீஸ்க்கு ஒரு லாட்ஜ் இருக்கும். அந்த லாட்ஜில் கொண்டு போய் அடிப்பாங்க, யாருக்குமே தெரியாதுங்க, ஸ்டேஷன்லயே இருக்க மாட்டாங்க. இதுல யார் பெரும்பாலும் பாதிக்கப்படுவாங்க தெரியுமா? அந்த படையில யாருக்கு பாதிக்கப்படுவாங்க நான் சொல்றேன் உங்களுக்கு, என்ன கம்யூனிட்டி சொல்றேன். அதிகமா பாதிக்கப்படுறது குறவர் சமூகம், காட்டு நாயக்கர், இருளர், கல்லூட்டர். ஏன்னா இந்த மக்களை வந்து இவங்க வழிபறில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி இந்த மக்களுக்கு இந்த மக்களை வந்து புடிச்சிட்டு போய் வண்டிக்குள்ளே வச்சு அடிக்கிறது, காயத்தை ஏற்படுத்துறது எங்கன்னே தெரியாதுங்க. நீங்க நீங்க இது அதாவது இவனை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள இந்த இந்த மையத்திலே வச்சிருந்திருக்கானுங்க. இதே ரோட்ல நிறைய படை வந்து எப்படி தெரியுமா இருக்கும் உங்களுக்கு, அவங்க வீட்டுக்கே போக மாட்டாங்க. ஒருத்தனை கூப்பிட்டு வண்டிக்குள்ள போட்டுட்டு அவன் மாட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டே இருப்பானுங்க.
அந்த அளவுக்கு ஒர்த்து உள்ள குற்றவாளியை நீங்க போட்டு சுத்துனால பரவாயில்ல.
காசு எங்க வாங்குவானுன்னு நினைக்கிறீங்க? எவன் திருடு திருடப்பட்டதுன்னு சொல்லப்படுறான்னு அஞ்சு காசு வாங்குவானுங்க. அங்க கொஞ்சம் காசை வாங்கிக்கிறது. அவங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, சாப்பாடு தங்குறதுக்கு எல்லாம். ஒரு வேன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அங்கேயே தங்கி வாங்கி சாப்பிடுவானுங்க, அதுல காசை பிரிச்சுக்கிறது. இது போலீஸ் ஸ்டேஷன் நடக்கிறதா நடக்கலையா, இது டிஜிபி எனக்கு தெரியாது, இது ரொம்ப நான் சாஃப்ட் கார்டர்ல உட்காந்துருக்கேன், நான் ரொம்ப வந்து நான் கேர்ட் ரைஸ் சாப்பிட்றேன், ரொம்ப நான் மென்மையா பேசுறேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஒரு கொடுக்குறாரு பாருங்க. இந்த போலீஸ் சிஸ்டம் இந்த டிஜிபிக்கெல்லாம் தெரியாதா? எல்லாம் சொல்லுவாங்க ஐஏஎஸ் ஆபீசருக்கு வந்து அவங்க ரொம்ப மென்மையா பேசுவாங்கன்னா, உன் கீழே இருக்கிற ஆபீசர் வந்து சரியில்லைன்னு உனக்கு தெரியல அப்படின்னா அவன் மேல ஆக்ஷன் காட்ட நீ என்ன பெரிய, நீ எவ்வளவு சாஃப்டா பேசி என்ன பழக்கம்?
சரி, ஏன் இதை கட்டுப்படுத்த முடியாதா? நீங்க சொல்றீங்க எல்லாருக்கும் தெரியுங்கிறீங்க, தெரிஞ்சும் இதை ஏன் வந்து ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர முடியல? எந்த இடத்துல சிக்கல் ஆகுது இது?
ஏன்னா இங்க வந்து காவல் காவலர்கள் எண்ணிக்கை குறைவு. தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு எட்டு கோடி பேர் நம்ம இருக்கிறோம்னு வச்சுங்க, இருக்கிறது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸ் தான். காவலர்கள் எண்ணிக்கை குறைவு, காவல் நிலையங்கள் எண்ணிக்கை குறைவு, போலீசாருக்கு ஹியூமன் ரைட்ஸ் பத்தின பார்வை இல்லை, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பத்தின அறிவு இல்லை. புலனாய்வு ரெண்டு இருக்கு, புலனாய்வு இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு, ரெண்டு ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இதுல நம்மளுடைய நேஷனல் போலீஸ் கமிஷன் ஒரு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல் சீர்திருத்தம் குறித்து கொண்டு வரப்பட்டதுதான் போலீஸ் ஆணையம். ரெண்டாயிரத்தி ஆறுல சோலி சோராப்ஜி கூட ஒரு மாடல் டிராஃப்ட் கொடுத்தாரு, மாடல் போலீஸ் டிராஃப்ட்னு ஒன்று கொடுத்தாரு, பிரமாதமான டிராஃப்ட் அது. அதுல கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, போலீஸ் மேல வரக்கூடிய இந்த மாதிரி புகாரை வந்து நாலே மாதத்துல தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லப்படுது.
ஃபோர் மந்த் தான் எடுத்துக்கணுன்றாங்க. இப்ப இந்த வழக்குல கூட நீங்க பாருங்க, எல்லா குற்றவாளியும் கண்டுபிடிச்சாச்சு. மிஞ்சி போனா சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஒரு மாசம் ஆகும். பரவாயில்ல ரெண்டு மாசம் எடுத்துங்க, பரவாயில்ல மூணு மாசம் கூட எடுத்துங்க. தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட் போடுறீங்கல்ல, அடுத்த தொண்ணூறு நாள் கூட தீர்ப்பு கொடுத்துருங்கன்ற நானே. ஏன் கொடுக்க முடியாதா? இன்னமும் நீங்க இதுக்கே தீர்ப்பு கொடுக்கப்படல, யாரு சாத்தான்குளம் வழக்குக்கே. இது ஒரு பக்கம், இந்த சிஸ்டம் ஒரு பக்கம். இப்ப இந்த நீதியரசர்கள் ரொம்ப ஒரு சிவில் சமுதாயத்தின் குரலா இருக்கிறாங்க. இதே நீதியரசர்கள் தொடர்ந்து இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அடுத்து வருகின்ற நீ நீதிபதிகளோட மென்டாலிட்டி சொல்ல முடியாது. இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்ப இது ஒரு பக்கம் இருந்தாலும் எண்ணிக்கை குறைவா இருக்கு. போலீஸ்ன்றது முக்கியமா சொல்றேன், நான் வைக்கிற மிகப்பெரிய கிரிட்டிசிசம், போலீஸ் ஸ்டேட்டுடைய கைப்பொருளா இருக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய பொருளாக இருக்கே தவிர அது சுதந்திரமான அமைப்பாக இல்லை. சரி, போலீஸுக்கு வந்து பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் குறுக்கீடா இருக்கு. போலீஸ்க்கு வந்துட்டு என்னன்னா பணம் இருக்கிறவன் வந்து குறுக்கீடா இருக்கான். செல்வாக்கு, ஜாதி செல்வாக்கு, அரசியல் குறுக்கீடு, இது எல்லாம் போலீஸ்க்கு இருக்கு. அடுத்து வந்து இந்த போலி போலீஸும் இந்த குற்றமும் வந்து ரொம்ப கலந்து கிடக்கு. குற்றத்தை தடுக்க வேண்டியவன் குற்றத்துல பங்கு பெறுறான், எளிய மக்களை பழி வாங்குறான். இப்ப இந்த வழக்கிலேயே அவன் அடித்தாங்க, அடிச்சா உண்மையை சொல்லுவான்னு தானே சொல்லுவாங்க. இவன் அடிச்சு அடி வாங்கிட்டு பொய் சொல்லியிருக்கான், நான் நகையை திருடினேன், கோவில்ல பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கேன்னு. அதாவது அவன் அவன் வந்து உண்மையை சொல்ல பொய் சொல்லியிருக்கான். அங்க போய் அடிக்கும் போது கேட்டிருக்காங்க, என்னால வலி தாங்க முடியாம தான் சொல்லிட்டேன். அவன் என்ன பண்ணிருக்கான், அவனை இங்க கொன்னுடுவாங்கன்னு பயந்துட்டான். எங்க அந்த தோப்புல வச்சு அடிக்கும் போது. சரி, நகை இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம கோவிலுக்கு கூட்டு போவாங்க, அங்க பொதுமக்கள்லாம் இருப்பாங்க, எப்படியா தன்னை காப்ப தன்னை காப்பாத்திக்கலாம்னு நினைச்சுதான் அந்த பையன் பாவம். இதை வந்து அவன் தம்பியே சொல்றான். அப்படி கணிச்சுதான் அவன் சொன்னான். அவன் கணிச்சு அப்படி சொன்னான். அங்க கொண்டு போகும்போது எப்படியா காப்பாத்திடுவான்னு சொன்னான். ஆனா அங்கேயும் வச்சு அவனை அடிச்சு கொன்னுட்டாங்க.
கண்டிப்பா இதுக்கு அடுத்த கட்டமா ஆஹ் நடவடிக்கை அப்படிங்கிறது தீவிரமா இருக்கணும். இவர் சொல்றாரு இல்லையா, அங்கீகரிக்கப்படாத டீம் எல்லாம் வந்து கலைச்சிடுங்க அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட டீம் எப்படி நடந்துக்கிறாங்கிறதையும் மானிட்டர் பண்ண வேண்டியதும் இப்போ ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் கடைசியாக இருக்கட்டும், இதோட ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். வைக்கணுங்கிறது தான் அனைவருடைய விருப்பம். நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.